பாத்தீங்கன்னா பட்டு பாவாடைங்கண்ணா. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா பட்டு பாவாடை நூத்தி எண்பதுல இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் பாக்ஸ் ஐட்டாங்கண்ணா. குவாலிட்டியும் சரி, ரேட் சைஸும் சரி பக்காவா இருக்கும். ஃப்ரண்ட் பேக் எல்லாமே த்ரெட் ஒர்க். இது பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வருது. பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். நெட்டட் பாத்தீங்கன்னா உள்ள புத்தாது. உள்ள பாத்தீங்கன்னா லைனிங்கோட வந்துரும். உள்ள ஃபுல்லா காட்டன் தான். பட் நல்லா பஃபியா இருக்குங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து ரூபா வரும். ஹேண்ட் பேக் மாடல்ங்கண்ணா. ஹேண்ட் பேக் வித் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் ஃபுல் ஸ்லீவோட வந்துரும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் மெட்டீரியல்னா இது மும்பை ஐட்டங்கண்ணா. இது தீபாவளிக்குதுங்கண்ணா. வித் ஹேண்ட் பேக்கோட வந்துரும். ஒரு வயசு டு ஒரு ஒன்றரை வயசு வரை கொடுக்குறது கொடுக்குறதுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா வரும். பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டுங்கண்ணா. Popcorn top with hot pant பாப்கார்ன்லேயே வந்துருங்கண்ணா. இது ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு jeans pant with T shirt மேல ஓவர் கோட்டோட வந்துருங்கண்ணா. ஸ்கர்ட் டைப்புங்கண்ணா. ஸ்கர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கடுக்கா வருதுங்கண்ணா. ரேட்டு அதே மாதிரி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தானே வரும். இது பாத்தீங்கன்னா மும்பை ஐட்டங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி வருங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம நிறையவே இருக்குது. கலர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வருதுங்கண்ணா. கிறிஸ்டல் மெட்டீரியல் ஸ்டோன் ஒர்க்குங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளி கலெக்ஷன் நூத்தி தொண்ணூறு ரூபா தான் வருங்கண்ணா. கலர்ஸ் அதே மாதிரி மூணு கலர் வந்துரும், ஆறு சைஸ் வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னூத்தம்பது ரூபா நானூறு அந்த ரேஞ்சில் சேல் பண்ணலாங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டா இருக்குதுங்கண்ணா. தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ரெண்டு கலர் வந்துரும். நெட் இல்ல சாஃப்ட் நெட்டுங்கண்ணா. துணி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி எழுபது வருங்கண்ணா. டிஷ்யூஸ்ங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா வித் சாலோட அட்டாச் சாலோட வந்துருங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா டூ எயிட்டி வருங்கண்ணா. ஃப்ராக்லேயே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல வருங்கண்ணா. ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒர்க் வச்சு வந்து இது சைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் முன்னூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. லாங் ஃப்ராகுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது ரூபா. இதுல பாத்தீங்கன்னா எக்ஸல் வர வந்துருங்கண்ணா. பாத்தீங்கன்னா கிறிஸ்டல் மாடலுங்கண்ணா. இது கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா கோட்டு தனியா வந்துரும் உங்களுக்கு. டூ பீஸ் செட்டுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பதுங்கண்ணா ஸ்டார்டிங் ரேட். கலர்ஸ் இதே மாதிரி மூணு கலர்ஸ் வந்துரும். ஆறுமே ஆறு சைஸ் வந்துரும். இதோட பெரிய சைஸ் வருங்கண்ணா உங்களுக்கு. இதுக்கு அடுத்த சைஸ் கூட நம்மள்ட்ட இருக்குங்க, ஸ்டாக் இருக்கு. நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தான் வரும் பாருங்க. ஓவர் கோட்டோட வந்துரும். Satin pant with satin T shirt with over கோட்டோட வந்துரும். பாப்கார்ன் டி ஷர்ட் வித் பேண்டோட வந்துருங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறு ரூபாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூத்தி எழுபதுல இருந்து இருக்குதுங்கண்ணா. பட்டுலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தம்பது ரூபா வந்துரும். ஓவர் கோட்டோட வந்துரும். ஜீன்ஸ் கோட்டோட வந்துரும். லெகினோட வந்துரும். நானூத்தி பத்து ரூபாங்கண்ணா. இது ஆரம்பம் நார்மல் மெட்டீரியல் ஆலியா கட்டோட வந்துரும். ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி பதினஞ்சு தானே. டபுள் எக்ஸல் சைஸ் லெகினோட வந்துருங்கண்ணா. கிறிஸ்டல் மெட்டீரியல் டபுள் எக்ஸல் சைஸ்னா லெகின் செட்டோட வந்துரும். ரேட்டு பாத்தீங்கன்னா நானூத்தி இருபது ரூபா. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒர்க்கோட இருக்கும். இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன். இந்த மாதிரி பட்டு டைப் பாருங்க. உங்களுக்கு இதெல்லாம் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிறதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு டைப் தான் இருக்குதுங்கண்ணா.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்கண்ணா. ரொம்ப சூப்பரா இருக்குங்கண்ணா.
ஓகே, இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குதா சொல்லியிருந்தீங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா தீபாவளி கலெக்ஷன்ஸ் கல்கட்டா, மும்பை, டெல்லி ஐட்டம் எல்லாமே வார வாரம் சரக்கு வந்துட்டே இருக்கு, வெளியே போயிட்டே இருக்கு.
ஓகே, நம்ம டிகேஆர் கார்மெண்ட்ஸ் எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்குங்க?
அண்ணா நம்ம டிகேஆர் கார்மெண்ட்ஸ் நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தாலும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் பார்க் சிக்னல் சிக்னல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நிமிஷம் நடந்து வந்தாலே ரோட்டு மேலே நம்ம கடை இருக்கும்.
ஓகே, நம்ம கிட்ட ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்ல இருந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
அண்ணா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட முப்பத்தி ரெண்டு ரூபாயில இருந்து இருக்கு. தீபாவளிங்கனால நாங்க அந்த மாதிரி கம்மி ஐட்டம்லாம் உங்களுக்கு வீடியோல காட்டல. ஸ்டார்டிங் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே, நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோங்களா?
அண்ணா ரீட்டைல் கண்டிப்பா கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தான். நீங்க வீட்டு யூஸுக்கோ இல்ல வீட்டுல ரெண்டு மூணு பீஸ் வேணும் அந்த மாதிரி வேணும் கேட்டு எங்களுக்கு கால் பண்ணவே வேண்டாம். ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே, இப்போ ஹோல்சேல்னு சொன்னா மினிமம் பட்ஜெட் எவ்வளோ?
நான் ஹோல்சேல பொறுத்த அளவுக்கு நம்ம பட்ஜெட்னு எதுவும் கிடையாது. கடை வச்சிருக்கிறவங்க நீங்க வர்றீங்க, ரெண்டு பாக்ஸ் எடுக்கலாம், மூணு பாக்ஸ் எடுக்கலாம், முப்பது பாக்ஸ் எடுக்கலாம், எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். மத்தபடி செல்ஃப் யூஸ் கிடையாது. நீங்க கடைக்காரங்களுக்கும் அதை பத்தி நம்ம மினிமம் ஆர்டர் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது.
இப்போ நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸும் பண்ணிட்டு இருக்கோங்களா?
ஆனா ஆன்லைனும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க நேர்ல வர முடியாத பட்சத்துல எங்களுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போட்டோஸ் எல்லாமே நாங்க எடுத்து வச்சிருப்போம். நான் அதை வாட்ஸ்அப்ல உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதை பார்த்துட்டு நீங்க வேணுங்கிறத சூஸ் பண்ணி அனுப்புங்க. நாங்க அதை உங்களுக்கு பண்டல் புக் பண்ணி விட்டுருவோம்.
ஓகே, இப்போ புதுசா ஒருத்தங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க, அப்ப அவங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்றீங்க?
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்ப கடை ஆரம்பிக்கிறீங்க இல்ல வீட்டுல வச்சு பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்தீங்கன்னா நம்ம கிட்ட எடுக்கிறீங்க, அதை நான் என்ன ரேட் விற்கலாம் எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க சேல் பண்ணிக்கலாம். நம்மளது பாத்தீங்கன்னா கீழே ஃபுல்லாவே கேர்ள்ஸ் கலெக்ஷனுங்க. அது போக மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாவே பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். அது போக குடோன் ஃபுல்லாவும் நம்ம கிட்ட ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு. நீங்க ஒரு டைம் நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் நம்ம எப்படி ரேட் என்ன ரேட் கொடுக்குறோம், வெளி கடையோட நம்மளது எவ்வளவு கம்மியா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு நேர்ல வாங்க. வர முடியாத பட்சத்துல ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க எல்லாம் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்புவோம்.
இப்போ உங்ககிட்ட இருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா?
ஆ பாக்கலாங்க சார்.
பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபால இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குதுங்கண்ணா. நம்மள்ட்ட இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளி கலெக்ஷன் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் எல்லாமே த்ரெட் இருக்கு. நம்ம இது பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வருது. பதினாறு பதினெட்டு ரெண்டு சைஸ், மொத்தம் மூணு கலர் வந்துருங்கண்ணா.
இதெல்லாம் எடுத்துட்டு போனா அவங்க எவ்வளவுக்கு சேல் பண்ணலாங்கண்ணா?
இதெல்லாம் தாராளமா டூ ஃபிஃப்டி வரை சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா லாஃபா மெட்டீரியல்ங்கண்ணா. பதினாறு பதினெட்டு ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபா வரும். துணி பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும், சிங்கேஜ் ஆகாது, கலர் ஃபேட் ஆகாது, குவாலிட்டி வைஸ் சூப்பரா இருக்கும்.
சப்போஸ் ஏதாவது டேமேஜுக்கு இது வந்தா மாத்திக்கலாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா மாத்திக்கலாங்கண்ணா. நைன்டி நைன் பர்சன்டேஜ் கண்டிப்பா வராது. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க மாத்தி தந்துடுறோம். இது பாத்தீங்கன்னா கிறிஸ்டல் மாடலுங்கண்ணா. பதினாறு பதினெட்டுங்கண்ணா. இதுவும் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. பதினாறு பதினெட்டு சைஸுங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா பத்து மாடல் வருங்கண்ணா. இப்போ வாரம் வாரம் பாத்தீங்கன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஒன்ஸ் நீங்க நேர்ல வந்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்மள்ட்ட எவ்வளவு மாடல்ஸ் இருக்குது, எவ்வளவு குவாலிட்டிஸ் இருக்குதுன்ட்டு. ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா நம்ம மத்த கடை விட நம்மள்ட்ட ரொம்ப கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி, குவாலிட்டியும் நல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா நெட்டட் மாடல்னா பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். நெட்டட் பாத்தீங்கன்னா உள்ள புத்தாது, உள்ள பாத்தீங்கன்னா லைனிங்கோட வந்துரும். உள்ள ஃபுல்லா காட்டன் தான் இருக்கு. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ரேட் நூத்தி நாற்பது ரூபா வருங்கண்ணா. இப்போ நம்ம கஸ்டமர் நம்மள்ட்ட இருந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா மார்ஜின் நல்லா வைக்கலாங்கண்ணா. ஆனா அந்த அளவுக்கு தான் நம்மள்ட்ட ரேட் இருக்கும் நம்ம மத்த கடையை விட. இது பாத்தீங்கன்னா நெட்டில் நல்லா பஃபியா இருக்குங்கண்ணா. இதுவும் அதே மாதிரி பதினாறு பதினெட்டுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்து ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அடுக்கடுக்கா வருங்கண்ணா நெட்டு. இந்த மாதிரி தான் பார்ட்டி வேடுங்கண்ணா. குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அழகா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் நல்ல மார்ஜின் வச்சு நீங்க விற்கலாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குண்ணா. இதுலயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது பாத்தீங்கன்னா ஹேண்ட்பேக் மாடல்ங்கண்ணா. ஹேண்ட்பேக் வித் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் ஃபுல் ஸ்லீவோட வந்துரும். இதுவும் பதினாறு பதினெட்டு ரேட்டு பாத்துட்டீங்கன்னா இருநூத்தி முப்பது ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் மெட்டீரியல்னா. இது மும்பை ஐட்டம்னா. இது தீபாவளிக்கு இருக்குதுங்கண்ணா. வித் ஹேண்ட்பேக்கோட வந்துரும். இது பாத்தீங்கன்னா சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறுங்கண்ணா. மொத்தம் மூணு கலர் வந்துருங்கண்ணா. மும்பை ஐட்டங்கண்ணா. இது சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தாறு சைஸ். மும்பை ஐட்டங்கும் போது நமக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் வெஸ்டர்ன் டைப்ல பாக்குறோம்னா பதினாறு பதினெட்டு சைஸுங்கண்ணா. இது வர பதினாறு பதினெட்டுங்கும் போது ஒரு வயசு டு ஒரு ஒன்றரை வயசு வரை கொடுக்குறது கொடுக்குறதுங்கண்ணா.
ஓகே,
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எழுபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. அதே மாதிரி இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்குதுங்கண்ணா. பேட்டர்ன் நிறைய இருக்குது. நேர்ல வாங்க பாத்துக்கலாம். நம்ம இப்ப காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் தானே உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைக்ரா டாப்புங்கண்ணா வித் ஜீன்ஸ் ஸ்கர்ட்டோட வந்துருங்கண்ணா. இது ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி இருபது ரூபா. இதுல அதே மாதிரி கலர்ஸ் மூணு கலர்ஸ் இருக்குதுங்கண்ணா. இதுல பேட்டர்ன் நிறைய இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைக்ரா டாப்புங்கண்ணா வித் வந்துட்டு அரபிக் பேண்ட்டுங்கண்ணா. இது பேண்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாடல் நல்லா அழகா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப லேடிஸ் கலெக்ஷன் சூப்பரா இருக்குங்கண்ணா. இது ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சுங்கண்ணா. இதுல அதே மாதிரி கலர்ஸ் மூணு கலர்ஸ் இருக்கு. பேட்டர்ன் நிறைய மாறிட்டே இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் டாப் வித் கார்கோ பேண்டோட வந்துருங்கண்ணா. இது கலர்ஸ் மூணு இருக்குதுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா பதினாறு பதினெட்டுங்கண்ணா. Popcorn top with hot pant பாப்கார்ன்லேயே வந்துருங்கண்ணா. இது ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பதுங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுண்ணா. ஹாட் பேண்ட் ஆகட்டும், ஜீன்ஸ் பேண்ட் ஆகட்டும், அரபிக் பேண்ட் ஆகட்டும், மிடி ஆகட்டும், ஸ்கர்ட் ஆகட்டும், நிறைய ஐட்டம் இருக்குதுங்கண்ணா நம்மள்ட்ட. இது லைக்ரா டாப் வித் ஸ்கர்ட்டோட வந்துருங்கண்ணா. ஒன்னு டு மூணு வயசு வரை கொடுத்துக்கலாம். ரேட்டு பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபா வருதுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு jeans pant with T shirt மேல ஓவர் கோட்டோட வந்துருங்கண்ணா. இது கலர் மூணு கலர் இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சுங்கண்ணா. இதெல்லாம் நல்லா மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணலாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட் டைப்புங்கண்ணா. ஸ்கர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கடுக்கா வருதுங்கண்ணா. ரேட்டு அதே மாதிரி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா தானே வரும். இது பாத்தீங்கன்னா மும்பை ஐட்டங்கண்ணா. த்ரீ சிக்ஸ்டி வருங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம நிறையவே இருக்குது. இது பாத்தீங்கன்னா இது கலர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வருதுங்கண்ணா.
இதுல எவ்வளோ கலர்ஸ் வருங்கண்ணா?
சைஸ் பாத்தீங்கன்னா இதோட பெரிய சைஸே வருங்கண்ணா. கிறிஸ்டல் மெட்டீரியல் ஸ்டோன் ஒர்க்குங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளி கலெக்ஷனுங்கண்ணா. நம்ம இரநூறுவா வரும்னா. பட் பாத்தீங்கன்னா வீடியோல ஒரு ரேட்டு, நம்ம நேர்ல ஒரு ரேட்லாம் கிடையாது. நம்மள்ட்ட எப்பவுமே ஒரே ரேட்டு தான், பிக்சட் ரேட்டு தான். எல்லா பாக்ஸுக்கு பின்னாடியுமே ரேட் இருக்கும். நீங்களே கூட வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. இதுவும் அதே மாதிரி ஆறுமே ஆறு சைஸ் வந்துரும். ரெண்டு டு அஞ்சு ஆறு வயசு வரை கொடுத்துக்கலாங்கண்ணா. பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டில் ரேட்டு கம்மிங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா சாஃப்ட் நெட்டுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி தொண்ணூறு ரூபா தான் வருங்கண்ணா. கலர்ஸ் அதே மாதிரி மூணு கலர் வந்துரும், ஆறு சைஸ் வந்து. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னூத்தம்பது ரூபா நானூறு அந்த ரேஞ்சில் சேல் பண்ணலாங்கண்ணா. நல்லாவே மார்ஜின் வைக்கலாம். ரேட்டும் கம்மி, ஒர்க் நல்லா இருக்குங்கண்ணா, குவாலிட்டி நல்லா இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் பாருங்க. இது பாத்தீங்கன்னா டபுள் கலர்ல வருங்கண்ணா நெட்டர்லயே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டா இருக்குதுங்கண்ணா. தீபாவளிக்கு வந்த கலெக்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரெண்டு கலர் வந்துரும். ஏதோ ஆறு சைஸ் வந்துரும், மூணு கலர் வந்துரும். பாருங்க கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே டபுள் டபுள் கலர்ஸ் தான் வந்துரும். இதெல்லாம் இப்ப ட்ரெண்ட்ல இருக்குதுங்கண்ணா. ரேட் இருநூத்தி முப்பது ரூபா வருங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா நெட்டர்ல சாஃப்ட் நெட்டுங்கண்ணா. துணி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா அறுநூத்தி எழுபது வருங்கண்ணா. இதுவும் ஆறு சைஸ் வந்துரும். இதுல இன்னும் நிறைய மாடல்ஸ் இருக்குது, பேட்டர்ன்ஸ் நிறைய இருக்குதுண்ணா. ஒரு கம்பெனிலே பாத்தீங்கன்னா ஏழு எட்டு பேட்டர்ன்ஸ் வரும். இதே மாதிரி மூணு கலர் வந்துரும், ஆறு சைஸ் வந்துரும் பாக்ஸுக்கு. இது பாத்தீங்கன்னா டிஷ்யூஸ்ங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா வித் ஷாலோட அட்டாச் ஷாலோட வந்துருங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா டூ எயிட்டி வருங்கண்ணா. சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு. அதுக்கு மேல பெரிய சைஸ் வேணாலும் இதே மாடல்ல இருக்குதுங்கண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்கும். மாடல் வந்து நியூ மாடல் தான், சாரி டைப்ல வந்துரும். இதுல ஆறு கலர்ஸ் வந்துருங்கண்ணா. ஆறுமே ஆறு சைஸ் ஆறு கலர் வந்துரும். இது பாத்தீங்கன்னா ஃப்ராக்லேயே பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல வருங்கண்ணா. ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒர்க் வச்சு வந்துரும். சைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் முன்னூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. இதோட பெரிய சைஸ் வேணாலும் இருக்குதுண்ணா நம்மள்ட்ட. கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் கலர்ஸ் தான் வரும். மூணு கலர்ஸ் வந்துரும், ஆறு ஆறு சைஸ் வந்துரும். இதோட பெரிய சைஸ் எக்ஸல் வர வருங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா லாங் ஃப்ராகுங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது ரூபா. இதுல பாத்தீங்கன்னா எக்ஸல் வர வந்துருங்கண்ணா. கலர்ஸ் அதே மாதிரி மூணு டு நாலு கலர்ஸ் வந்துரும். இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் வருதுங்கண்ணா. நாங்க காட்டுறது ஒரு பேட்டர்ன்ஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன் வந்துரும். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி அறுபது ரூபா வந்துருங்கண்ணா.
நம்ம ஷாப்போட டைமிங்லாம் எப்படிங்கண்ணா?
காலையில ஒன்பது மணி நைட் ஒன்பது மணி வரை இருக்குன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்ம கடை ஓப்பன்ல தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா கிறிஸ்டல் மாடலுங்கண்ணா. இது கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா கோட்டு தனியா வந்துரும் உங்களுக்கு. டூ பீஸ் செட்டுங்கண்ணா. ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பதுங்கண்ணா ஸ்டார்டிங் ரேஞ்ச். இதுல சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் வர வந்துரும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும், சைஸ் பக்காவா இருக்குங்கண்ணா. கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா சைஸ் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுங்கண்ணா. ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி பத்து ரூபா வந்துருங்கண்ணா. கலர்ஸ் இதே மாதிரி மூணு கலர்ஸ் வந்துரும், ஆறுமே ஆறு சைஸ் வந்துரும். இதோட பெரிய சைஸ் வருங்கண்ணா உங்களுக்கு. இதுக்கு அடுத்த சைஸ் கூட நம்மள்ட்ட இருக்கு, ஸ்டாக் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இருபத்தாறு டு முப்பது. ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. சீப் அண்ட் பெஸ்டா இருக்குங்கண்ணா. நல்லா மார்ஜின் வைக்கலாம். உங்களுக்கு நாலு டு அஞ்சு ஆறு வயசு வரை கொடுத்துக்கலாங்கண்ணா. இது ஓவர் கோட்டோட வந்துரும். Satin pant with satin T shirt வந்துரும். ரேட்டு நூத்தி இருபத்தஞ்சு. பாப்கார்ன் டி ஷர்ட் வித் பேண்டோட வந்துருங்கண்ணா. ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு ரூபாங்கண்ணா. இது இருபத்தாறு டு முப்பதுங்கண்ணா. மூணு சைஸ் வந்துரும். இதுக்கு அடுத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வேணாலும் இருக்குது. ரேட்டு பாத்தீங்கன்னா இருநூறு ரூபா தாங்கண்ணா வரும். இதெல்லாம் நல்லா மார்ஜின் வச்சு விற்கலாங்கண்ணா. நானூறு ரூபானாலும் நல்லா சேல் ஆகும். குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா. காட் செட்டுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூத்தி எழுபதுல இருந்து இருக்குதுங்கண்ணா. இருபத்தி இருபத்தி நாலுல இருந்து எக்ஸல் வருங்கண்ணா. மேல வந்து டாப் வந்துரும், கீழே பாத்தீங்கன்னா பேண்ட் வந்து பெல்ட்டோட வந்துரும். ரேட் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபதுல இருந்து இருக்குன்னா. கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாலு டு அஞ்சு கலர் வந்துரும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது வந்து சிங்கேஜ் ஆகாது, ஃபேட் ஆகாது.
சூப்பரா இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா டைப்ல வரும். ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி முப்பது ரூபா வருங்கண்ணா. இதுலயும் மூணு கலர் வந்துரும். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. ஃபுல்லா வந்துட்டு தீபாவளி கலெக்ஷன் இதெல்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி நாலு, குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ரேட் இருநூத்தி முப்பது ரூபா தான் வரும். இது வெஸ்டர்ன் டைப் ஜீன்ஸ் பேண்டோட வந்துருங்கண்ணா. சைஸ் இருபத்தி முப்பது, இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. இதோட பெரிய சைஸ் வேணாலும் இருக்கும். டி ஷர்ட் மேல கோட்டோட வந்து த்ரீ பீஸ் செட்டுங்கண்ணா. ரேட் இருநூத்தி எழுபத்தஞ்சுங்கண்ணா. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது ரூபா வந்து ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங் இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எக்ஸல் சைஸ் வரை வரும் உங்களுக்கு. பேண்ட் பாத்தீங்கன்னா லைக்ரா பேண்ட் மூணு கலர்ஸ் வந்துருங்கண்ணா. இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குதுண்ணா. கலர்ஸ் பாத்தீங்கன்னா இதுல மூணு கலர் வரும். இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ்லயும் பாத்தீங்கன்னா கலர் கலர்ஸ் மாறிக்கிட்டே வரும். லைக்ரா பாப்பானுங்கண்ணா. இது ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா முன்னூத்தி பத்து ரூபாங்கண்ணா. இது நல்லா ரிச் லுக்கா இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். த்ரீ பீஸ் செட், உள்ள டி ஷர்ட் மேல ஓவர் கோட் கீழே பேண்டோட வந்து த்ரீ பீஸ் செட். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுல பேட்டர்ன் நிறைய மாறிட்டே இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஜீனோட வந்துரும்னா. ஜீன் பாத்தீங்கன்னா எல்லாமே கலர் ஜீன் தானே வரும். ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் முன்னூத்தி இருபது ரூபா வந்துரும். ஓவர் கோட்டோட வந்துரும், உள்ள டி ஷர்ட்டோட வந்துரும். சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. ரேட்டு முன்னூத்தி இருபது ரூபாங்கண்ணா. பட்டுலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. இது நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா பட்டுலே பாத்தீங்கன்னா ஐநூறு அறுநூறு எழுநூறு ஆயிரம் ரேஞ்சில் வர இருக்குதுன்னா. இது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா முன்னூத்தி பத்து ரூபா வருங்கண்ணா. சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எக்ஸ்எல் வர வருது. பட்டு லெகின் செட்டுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா கலர்ஸ் பாத்தீங்கன்னா அதே மாதிரி நாலு கலர் டு அஞ்சு கலர் வந்துருங்கண்ணா. உங்களுக்கு வந்துட்டு இருபத்தி முப்பதுங்கண்ணா. ஆங்கிள் ஃபிட் பேண்டோட வந்துரும். ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி முப்பது ரூபாங்கண்ணா. உள்ள வெஸ்டர்ன் டைப் தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். எலாஸ்டிக் டைப்போட வந்துரும். உள்ள மும்பை ஐட்டங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குவாலிட்டி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். வெஸ்டர்ன் மாடல் இதெல்லாம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. நேர்ல வாங்க, நாங்க பார்க்கலாம். த்ரீ பீஸ் செட்டோட வந்துருங்கண்ணா. உள்ள வந்துட்டு டாப் வந்துரும், மேல ஓவர் கோட் வந்துரும், கீழே பேண்ட் வந்துட்டு ஆங்கிளோட வந்துரும். இதுல மூணு கலர்ஸ் வந்துரும். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ரேஞ்ச் முன்னூத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருக்குதுங்கண்ணா. இது குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இதுவே காட் செட்னு சொல்லுவாங்க. காட் செட்ல த்ரீ பீஸ் செட்டுங்கண்ணா. அது உங்களுக்கு இது இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் வரும். பேட்டர்ன்ஸ் மாற மாற உங்களுக்கு கலர்ஸும் சேஞ்ச் ஆகிட்டே வரும். தோத்தி மாடல்ல வந்துருங்கண்ணா பேண்ட். இது பாத்தீங்கன்னா ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபது ரூபா வந்து ஸ்டார்டிங்னா. சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி நாலு, இருபத்தாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வரை வரும். கலர்ஸ் பாத்தீங்கன்னா அதே மாதிரி மூணு கலர்ஸ் வந்துருங்கண்ணா. இதுல பேட்டர்ன் நிறைய இருக்குது, கலர்ஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு. இது வர பாத்தீங்கன்னா லெகின் செட் வெஸ்டர்ன் டைப்லாம் பாத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா பட்டு பாவாடைங்க. நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா பட்டு பாவாடை நூத்தி எண்பதுல இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா சிங்கிள் பாக்ஸ் ஐட்டாங்கண்ணா. குவாலிட்டியும் சரி, ரேட் சைஸும் சரி பக்காவா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பத்து சைஸ் வரும். ஃபர்ஸ்ட் அஞ்சு சைஸ் பாத்தீங்கன்னா நானூத்தி நாற்பது ரூபா வரும். ஒன்னு டு பத்து வரை வருங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு பாக்ஸோட வரும். குவாலிட்டியே சூப்பரா இருக்குங்கண்ணா. இது நானூத்தி நாற்பது ரூபா வரும். வர பத்து குட்டீஸ் பாத்தீங்கன்னா இனிமேல் பார்க்க போறதெல்லாம் எல்லாம் பெருசு சைஸ்ங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தம்பது ரூபா வந்துடும். ஓவர் கோட்டோட வந்துரும், ஜீன்ஸ் கோட்டோட வந்துரும். இது ஃப்ராக் தாங்கண்ணா, லாங் ஃப்ராக்குங்கண்ணா. இருநூத்தி ஐம்பது ரூபா வரும். டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கண்ணா. லெகினோட வந்துரும். நானூத்தி பத்து ரூபாங்கண்ணா. இது ஆரம்பம் நானூத்தி பத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். டபுள் எக்ஸ்எல் சைஸ் பெரிய சைஸுங்கண்ணா. இதெல்லாம் லெகின் செட்டோட வந்துரும் உங்களுக்கு. ஃபோன் மெட்டீரியல் ஆலியா கட்டோட வந்துருங்கண்ணா. ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி பதினஞ்சு தானே. டபுள் எக்ஸ்எல் சைஸ் லெகினோட வந்துருங்கண்ணா. இது உங்களுக்கு கலர்ஸ் பாத்தீங்கன்னா மூணு கலர் வந்துரும். இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குதுங்கண்ணா. கலர்ஸும் வேரியன்ட் மாறிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதுல கிறிஸ்டல் மெட்டீரியல் டபுள் எக்ஸ்எல் சைஸ்னா லெகின் செட்டோட வந்துரும். ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி இருபது ரூபா. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி மாடல்ஸும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்கண்ணா. ஃப்ராக்னா வித் கோட்டோட வந்துரும் பாத்தீங்கன்னா ஐநூத்தி எழுபதுங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. வேற நிறைய மாடல்ஸ் இருக்குதுங்கண்ணா. இதுல இது பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் நிறைய மாடல் இருக்குன்னா உங்களுக்கு டைம் இல்லாதனால ஒவ்வொரு பீஸும் உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் டபுள் எக்ஸ்எல் சைஸ் தாங்கண்ணா.
வித் கோட்டோட வந்துரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த மாடலுங்கண்ணா. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா த்ரீ டி பிரிண்டோட வந்துரும். மாடல் சூப்பரா இருக்குங்கண்ணா, நெக்கோட இருக்கும். இது லெகின் செட் தானே. இது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்கண்ணா. பாத்தீங்கன்னா இன்னொரு மாடல். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒர்க்கோட இருக்கும். இதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன். இந்த மாதிரி தான் மாடல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இதுல நிறைய மாடல்ஸ் இருக்குது, பேட்டர்ன் இருக்குது, உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இது அதே மாதிரி ஃபுல்லா பட்டு டைப் பாருங்க. உங்களுக்கு இதெல்லாம் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிறதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டு டைப் தான் இருக்குதுங்கண்ணா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன் தாங்கண்ணா. உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது, நேர்ல வந்தீங்கன்னா பாக்கலாங்கண்ணா. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு குழந்தைங்களுக்கு, பெரிய பொண்ணுங்களுக்கு இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா, இனி பார்க்க போறது பாத்தீங்கன்னா பசங்களுக்குங்கண்ணா. பசங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம தொண்ணூறு ரூபால இருந்து ஸ்டார்டிங்ல இருக்குங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு ரூபா வருங்கண்ணா. ஜீரோ சைஸ்ல இது மாதிரி லைட் மாடல் வந்துருங்கண்ணா. டாயர் செட்டோட வந்துரும் உங்களுக்கு. இது காட்டன் ஷர்ட் வித் டாயரோட வந்துரும். நூறு ரூபாங்கண்ணா. இது இருபது டு முப்பதுங்கண்ணா. ஆறுமே ஆறு சைஸ்ல வந்துரும். இது பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா வருங்கண்ணா. சைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு வயசுல இருந்து ஒரு அஞ்சு வயசு வரை போடுற மாதிரி வந்துருங்கண்ணா. காட்டன் ஷர்ட் வித் ஜீன்ஸ் டயரோட வந்துரும். மூணு கலர் வந்துரும், ஆறு சைஸ் வந்துரும், ஆறு பீஸ் வந்துருங்கண்ணா. ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா தாங்கண்ணா. பாப்கார்ன் ஷர்ட் வித் ஜீன்ஸ் டயரோட வந்துருங்கண்ணா. நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தாங்கண்ணா. இதுவும் அதே மாதிரி இருபது டு முப்பதுங்கண்ணா. ஆறுமே ஆறு சைஸ்ங்கண்ணா. இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது. குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா. சைஸும் பக்காவா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஷர்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிரிண்டிங் ஒர்க் தாங்கண்ணா. ஷர்ட் பாத்தீங்கன்னா குவாலிட்டியாவே நல்லா இருக்குங்கண்ணா. டயர் பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். எலாஸ்டிக்கோட வந்துரும் உங்களுக்கு. இருபது டு முப்பது ஆறு ஆறு சைஸ் வந்துருங்கண்ணா. இதுல எல்லாமே பெரிய சைஸ் இருக்கு. நான் காட்டுறதெல்லாம் பாத்தீங்கன்னா இருபது டு முப்பது, ரெண்டு டு அஞ்சு, இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு வரை இருக்குதுங்கண்ணா. இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, நிறையவே மாறிக்கிட்டே இருக்கும். நூத்தி எழுபத்தி அஞ்சுங்கண்ணா அந்த ரேட். பார்க்க போறது பாத்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட்டுங்கண்ணா. இதோட டாய் ஷர்ட் பார்த்தோம், அதுல நிறைய மாடல்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட். பேண்ட் ஷர்ட் பாத்தீங்கன்னா நம்ம நூத்தி ஐம்பது ரூபால இருந்து இருக்குதுங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. உள்ள டி ஷர்ட் வந்துரும், மேல ஓவர் கோட் வந்துரும், பேண்ட் வந்துரும். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இது பாப்கார்ன் கோட்டுங்கண்ணா. நல்லா ரிச் லுக்கா இருக்குங்கண்ணா. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாம் அருமையா இருக்குங்கண்ணா. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபால இருந்து இருக்குதுங்கண்ணா பேண்ட் ஷர்ட் நம்மள்ட்ட. இது பாத்தீங்கன்னா கோட் மாடலுங்கண்ணா. கோட் மாடல் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுங்கண்ணா. ரேட் பாத்தீங்கன்னா ரேட்டுக்கு ஏத்த மாதிரி குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா. இதுலயும் மூணு கலர் வந்துரும், ஆறு சைஸ் வந்துரும். ரெண்டு டு அஞ்சு வயசு வரை கொடுத்துக்கலாம். கலர்ஸ் நிறைய இருக்குது இதுல. மாடல் அதே மாதிரி பேட்டர்ன் நிறைய மாறிக்கிட்டே இருக்குங்கண்ணா. நான் இது பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்டுங்கண்ணா. பிரிண்டட் ஷர்ட் வித் ஜீன்ஸ் பேண்டோட வந்துரும். பேண்ட்லயே பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரோட வந்துரும். ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபது ரூபாங்கண்ணா. இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ்க்கு ஒவ்வொரு பாக்ஸோட வந்துரும். சிங்கிள் பாக்ஸ் ஐட்டம். குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபதுங்கண்ணா. இது ஜீன்ஸ் பேண்ட் வித் எம்ப்ராய்டரோட வந்துரும். இது ஷர்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிரிண்டட் ஷர்ட் தாங்கண்ணா. காட்டன் ஷர்ட் வித் காட்டன் பேண்டோட வந்துருங்கண்ணா. எலாஸ்டிக் பாத்தீங்கன்னா வந்துரும். ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபதுங்கண்ணா. இதுவும் ரெண்டு டு அஞ்சு வரை இருக்குதுங்கண்ணா. பெரிய சைஸ் கூட இதுல இருக்குதுங்கண்ணா. ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபது ரூபாங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா பாஞ்சு வயசு வரை போடுற மாதிரி வந்துருங்கண்ணா. பாப்கார்ன் ஷர்ட் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டோட வந்துருங்கண்ணா. ஜீன்ஸ் பேண்டோட வந்துரும் உங்களுக்கு. இது ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பதுல இருந்து ஸ்டார்டிங்னா இருபது டு முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு வரை வந்துரும். Popcorn shirt single box item. ஒவ்வொரு பீஸ்க்கு ஒவ்வொரு பாக்ஸோட வந்துரும். குவாலிட்டி நல்லா இருக்குங்க. பாத்தீங்கன்னா கோட் மாடலுங்கண்ணா. கோட் மாடல்ல பாத்தீங்கன்னா இது இருநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கண்ணா. சிக்ஸ் பாக்கெட்டோட வந்துரும். ஜாக்கர் ஃபிட்டோட வந்துருங்கண்ணா. பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்டோட வந்துரும். குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல் இருக்குது. கோட் மாடல்லே பாத்தீங்கன்னா நிறைய ரேட்ல இருக்குது. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா நானூறு நானூத்தி ஐம்பது வரை இருக்குது. ஒவ்வொரு பீஸ் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் வரும். கலர்ஸ் நிறைய வேரியன்ட் வரும். கடைக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. கோட்டுல இன்னொரு மாடலுங்கண்ணா. மொத்தம் த்ரீ பீஸ் செட்டுங்கண்ணா. ஷர்ட் உள்ள வந்துரும், மேல கோட் வந்துரும், அதுக்கு மேல ஓவர் கோட்டோட வந்துரும். பேண்ட் பாத்தீங்கன்னா கோட்டுக்கு ஏத்த மாதிரி கலர்ஸ்ல வந்துரும். இதுவும் குவாலிட்டி நல்லா இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா இருபது முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு எல்லா சைஸும் வந்துரும். இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபா வருங்கண்ணா. இதுல கலர்ஸ் நிறைய இருக்குது, நிறைய மாடல்ஸ் வந்துரும் உங்களுக்கு.
பேட்டர்ன் பாத்தீங்கன்னா மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
இவ்வளோ நேரம் எங்க சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. Thank you bro. Video ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சது ஒரு நூறு பர்சன்டேஜுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும் தான் இவங்க கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டியிருக்காங்க. இன்னும் எங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க ஆன்லைன்ல பாக்குறதோட நீங்க டேரக்டா வந்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட இருக்க ட்ரெஸ்ஸை நீங்க தொட்டு பார்த்து வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாம நீங்க டேரக்டா வரங்காட்டி ஒரு புதுசா ஒரு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கூட இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி சப்போர்ட் பண்றது முதற்கொண்டு எல்லாமே இவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. இன்னும் நீங்க ஏதாவது டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.